ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய், இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் ரெசிபி அப்படின்னா வந்து வெங்காய போண்டா. ஆ
ம் போண்டாவும் செய்யலாம், பஜ்ஜியும் செய்யலாம். நாங்கள் பஜ்ஜி மாவுன்னு தான் வாங்கியிருக்கோம். இது வந்து ரெடிமேடாக வாங்கிட்டு வந்தது. பஜ்ஜி போண்டா மாவு.
எவ்வளோண்ணா இது? இரநூறு கிராம் நாற்பது ரூபா.
ஆ ம்
எப்படி செய்யணும்னு பாருங்கள். நீங்களும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீ நிறைய கேமராவை ஆட்டி ஆட்டி எடுக்கிறீங்க, அதனால் கேமராவை ஆட்டாமல் இரு. போன தடவை கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப நிசா கேமராவை ஆட்டி ஆட்டி எடுக்கிறேன்.
சரி,
போன வீடியோவில் பாரு.
நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்ல, இப்படி எடுத்து கொடுத்தேன், அதில் ஷேக் ஆகுது, நான் என்ன பண்ணுறது? இப்போ கூட குண்டா நான் தான் எடுத்து கொடுத்தேன்.
கேட்க ஆ
இதில் வந்து அதிலே உப்பு மிளகாத்தூள் எல்லாம் கலந்துருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து என்னென்ன சேர்த்துக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ம்
இதில் வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய்.
பச்சை மிளகா ரெண்டு பெரிய வெங்காயத்தை எடுத்திருக்கோம். ஒரு பச்சை மிளகா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கோம். அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சோண்டு மல்லித்தழை எடுத்து லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கணும். தெளித்து தெளித்து தான் இது பண்ணணும்.
இதில் வந்து இதுவும் செய்யலாம். இது
பஜ்ஜியும் செய்யலாம். அப்படியே தண்ணி மாதிரி கலக்கி வச்சுட்டு அதில் அந்த வாழைக்காயும் வெங்காயம் வேணும்னா கட் பண்ணி அதில் அந்த மாவில் டிப் பண்ணி போட்டு எடுத்தோம்னா பஜ்ஜியும்.
போண்டா, இது சி முட்டை இருந்துச்சுன்னா முட்டை போண்டா போடலாம்.
ம்
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் ஏதாவது சூப்பர் மார்க்கெட் போனீங்கன்னா கிடச்சிச்சு அப்படின்னா
வாங்கி பாருங்கள். இல்லைன்னா வாங்கி ட்ரை பண்ணியிருக்கீங்களான்றதையும் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே.
சரி, உங்களுக்கு அவ ஷேக் ஆகாமல் எடுக்கிறேன். செல்லா என்ன பண்ணுறான்னு பார்ப்போம்.
நீ ஃபஸ்ட்டு அதில் ஃப்ரேம் கரெக்டாக தெரியுதான்னு பார்க்கணும். அங்கே பார்க்கணும், இங்கே பார்க்கக்கூடாது. என் மூஞ்சியே காமிக்கக்கூடாது. இது சமைக்கிறோம்னா இந்த சமையல் இதை தான் காமிக்கணும்.
சரி, இப்படியா?
ஆ கையில் வச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது.
ஆ
எப்படி ரெடி ஆயிடுச்சா?
ஆ நல்லா உருட்டி இது பண்ணணும். எண்ணெய் வந்து அங்கே காஞ்சிக்கிட்டு இருக்கு, இங்கே காஞ்சிட்ருக்கு எண்ணெய்.
போட்டுறவா?
ம் நல்லா உருண்டை பிடிச்சிக்கோங்க. குட்டி குட்டியாகவே உருண்டை பிடிச்சி போடுங்க.
பிசு பிசுன்னு கையில் ஒட்டுது
அப்படிதான் ஒட்டும், அப்புறம் எப்படி ஒட்டும்? கடலை மாவுல இது நல்லா அழகாக மாசாக வைங்கிற.
நல்லா. ஓகே, எல்லாத்தையும் பொரிச்சு.
இதிலே பக்கடா கூட போடலாம் இல்லை?
ம் ஓகே, எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டு
ம் சரி, ஓகே, பொரிச்சிட்டு காட்டுவோம், பார்ப்போம். இப்போ வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
போண்டாவை பாருங்கள்.
நல்லா மாசாக வெந்திருக்கு. உங்களுக்கெல்லாம் போண்டா பிடிக்குமா, பஜ்ஜி பிடிக்குமா, வடை பிடிக்குமா, சம்சா பிடிக்குமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு பாட்டு போட்டுட்ருக்கேன்.
ஆ இனிமேல் எல்லாத்தையும் போட்டு எடுக்க வேண்டியதுதான். போண்டா எப்படி வந்திருக்குன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். சூப்பராக.
மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
நீங்களும்
பாய்.
பாய் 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 பாய்.